தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா. அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா. வண்டிக்காரர் கேட்டார் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞர் கேட்டார் என்ன தம்பி ஃபைட்டா, துண்டுக்காரர் கேட்டார் கூட்டம் லேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டால் தமிழா நீ பேசுவது தமிழா. கேட்டாரே, சொரணை வந்துச்சா நமக்கு? காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணி, ரோட்டை கிராஸ் பண்ணி, ஹோட்டலில் ஈட் பண்ணி, அவங்க கூட கொஞ்சம் ஃபைட் பண்ணி பேசிட்டு இருக்கிற தமிழ் எப்படி இருக்கு பாருங்க. மம்மின்னு கூப்பிடுறான், டேடின்னு கூப்பிடுறான், அதையும் சுருக்கி மம்முன்ட்டான். அப்போ நான் கேட்டேன், பெரியம்மாவை எப்படிடா கூப்பிடுவேன்? மேக்சிமம்ங்கிறான். சின்னம்மாவை எப்படி கூப்பிடுவேன்? மினிமம்ங்கிறான். ஏன்னா மம்மி மம்மா ஆயிடுச்சுல்ல, அதுவும் டேடி இப்போ டேட் ஆயிடுச்சு. நாளைக்கு நம்ம பேர பசங்க அவங்க அப்பாவை டேயின்னு கூப்பிட போகிறான். அப்போதான் இவனுக்கு சொரணை வரும். உலகத்தில் உயிரோடு வாழுகின்ற தாயை பதப்படுத்தப்பட்ட பிணம் என்ற சொல்லால் குறிக்கிற ஒரே இனம் தமிழ் இனம் மட்டும்தாங்க. மம்மி என்ற சொல்லினுடைய பொருளை தயவு செய்து இந்த புத்தக கண்காட்சியில் விற்கக்கூடிய அகராதியில் வாங்கி பாருங்கள். பதப்படுத்தப்பட்ட பிணம் என்று இருக்கும். நம்மோடு உயிரோடு உறவாடுகின்ற தாயை பிணம் என்று அழைக்கலாமா? நான் லண்டன் சென்றிருக்கிறேன். அந்த லண்டனில் மாடுகள் எப்படி கத்துகின்றன என்று பார்ப்பதற்கு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா லண்டன் மாடு, அதனுடைய வரலாறு, அதனுடைய இனம், அதனுடைய அந்த பாரம்பரியம் எல்லாம் லண்டன் ஆங்கில பாரம்பரியத்தில் பிறந்த மாடு. அது எப்படி கத்துதுன்னு பார்ப்போம். மம்மின்னு கத்துதா, மதர்னு கத்துதான்னு பார்த்தா அம்மான்னு தான் கத்துச்சு. உலகத்தினுடைய மூத்த மொழி, முதல் மொழி தமிழ் என்பது லண்டன்ல இருக்கிற மாட்டுக்கு தெரியுது, தமிழ்நாட்டில் இருக்கிற மனுஷனுக்கு தெரியல. மம்மின்னு கூப்பிடுறான், டேடின்னு கூப்பிடுறான். பேசுற தமிழ் எப்படி இருக்கு? பட் ஆனா நடு சென்டர் கேட்ச் புடி, கேட்டு வாசல் கேட்ச் புடியான், நடு சென்டர் கண்டுபிடிச்சான் பாருங்க. உலகத்தில் இப்படி ஒரு புத்திசாலியை பார்த்திருப்பீங்களா? நடு சென்டர்.
மிக்க மெத்த படித்தவர்கள் பட் ஆனான்னு பேசுறத பார்க்கிறோம். உலகத்துல எந்த மொழி பேசுபவனும் இப்படி பேசுறது இல்ல. தமிழ் பேசுபவர்களை பார்த்து உலகம் சிரித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய பெயரை எழுத சொன்னா பெயரினுடைய முன்னெழுத்து ஒரு மொழியில் இருக்கு, பெயர் ஒரு மொழியில் இருக்கு. வேற எந்த இனமாவது இப்படி எழுதுகிறதா? ஆங்கிலத்தில் முன்னெழுத்து இனிஷியலை போட்டு தமிழ்ல பேர் எழுதுறது. நீங்க அழைப்பிதழ்கள் அத்தனையும் பாருங்க, பெரும்பாலான அழைப்பிதழ்கள் முன்னெழுத்து ஆங்கிலத்தில் இருக்கு, அவங்களுடைய பெயர் தமிழ்ல இருக்கும். இப்படி ஒரு இரட்டை மொழியில தங்களுடைய மொழி சிதைவை செய்கிற இனம் உலகத்தில் வேற எங்கேயும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழில் எழுதும் பொழுது தயவு செய்து தமிழில் எழுதுங்கள். ஆங்கிலம் படிக்க வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் இங்க வரல. ஆங்கிலம் என்பது ஒரு கருவி மொழி, அது திறன். ஆனால் தமிழ் என்பது தாய்ப்பால் போல, தமிழ் என்பது கண்களைப் போல, மற்ற மொழிகள் கைவிளக்குகள் போல. எத்தனை கைவிளக்குகள் இருந்தாலும் கண்கள் இருந்தால்தான் பார்வை பார்க்க முடியும். கைவிளக்குகளை கையில் நிறைய வைத்துக்கொண்டு பார்வை இழந்தவனாக இருப்பதை எந்த சமூகமும் விரும்பாது. தாய்மொழி என்பது நம்முடைய பார்வையைப் போல, கண்களைப் போல.